ஆர்வத்தை பாரு, சொல்லிடலாம். அது என்னன்னா, பார்வதி தேவி பொய் சொல்றவங்க, ஏமாத்தக்காரங்க, பேராசக்காரங்க இவங்க கண்ணிலலாம் தெரிய மாட்டாங்க. ஒருவேளை இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் அவங்க முன்னாடி வந்து நின்னாலும் அவங்க கோபத்தாலேயே இவங்களை அப்படியே எரிச்சு சாம்பல் ஆக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க.
அட கடவுளே,
என்னோட சாமி எல்லாம் ஒண்ணுமே இல்ல.
வருண்மாலா, நான் ஒண்ணுமே இல்லையா?
சொல்லுங்க.
அதிக பிரசங்கி, அரக்க, பேராசக்காரன், ஏமாத்துக்காரன்னு ஒண்ணு கூட நீங்க இல்ல சுவாமி. என்னோட சுவாமி உடம்புக்குள்ள பகவான் சிவனே வந்துட்டு போவாரு, உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, தினமும்.
ஆமாங்க. அப்ப நீங்க ரெண்டு பேரும் இங்க பார்வதி தேவியை கொண்டு வாங்க, அப்புறம் என்னோட பகவான் சிவனை கொண்டு வருவாரு.
கேட்டீங்களா?
சரியா சொன்னீங்க. இங்க பாருங்க ஐயா, தெரியாம கூட நீங்க உங்க வாழ்க்கையில பொய்யோ திருட்டுத்தனமோ ஏதாவது பண்ணிருந்தீங்கன்னா பார்வதி தேவி அப்பவும் உங்களுக்கு தரிசனம் கொடுப்பாங்க.
அப்படியா? அது எப்படி?
அதுக்கு தவம் இருக்கணும்.
தவமா? என்ன மாதிரி தவம்?
அதுக்கு கங்கை நீரை பயன்படுத்தணும். இதுல இருக்கிறது கங்கை நீர் தான். நீங்க இதுல இருக்கிற நீரையே குடிக்கலாம்.
இது பெரிய விஷயமே இல்லை, இப்பவே குடிச்சிடுறேன்.
<laughs> என்ன பேசுறீங்க ஐயா, அப்படிலாம் குடிக்க முடியாது.
பின்ன வேற எப்படி குடிக்கணும்?
இதுல ஒரு ஒரு துளியா எடுத்து உங்களோட உடம்ப சுத்தம் பண்ணணும். அதே மாதிரி நீங்க இதுல ஒரு ஒரு துளியா தான் குடிக்கணும்.
இதுல குடிக்கணுமா?
ஆமா ஐயா. அப்புறம் இந்த பாத்திரத்துல இருக்கிற எல்லா கங்கை நீரையும் குடிச்சதுக்கு அப்புறம் உங்க உடம்புல இருக்கிற அழுக்கெல்லாம் நீங்கிடும்.
ஆனா ஐயா, நீங்க சொல்ற மாதிரி குருஜி பண்ணா
ராத்திரி முழுக்க இந்த கங்கை நீரை குடிக்கணும் போல இருக்கே.
பார்வதி தேவியோட தரிசனம் வேணுமா வேணாமா?
ஆமா வேணும்.
அப்ப தவம் பண்ணணுமா வேணாமா?
கண்டிப்பா செய்யணும். நான் செய்யறேன், கண்டிப்பா செய்யறேன். இன்னைக்கு ராத்திரி முழுக்க செய்யறேன்.
அப்படி சொல்லுங்க ஐயா. இந்தாங்க, சத்தமா சொல்லுங்க.
பார்வதி தேவி
பார்வதி தேவி வாழ்க!
சேர்ந்து சொல்லுங்க.
வாழ்க! பார்வதி தேவி
பார்வதி தேவி வாழ்க!
இன்னொரு தடவை சொல்லுங்க.
வாழ்க! பார்வதி தேவி வாழ்க!
பார்வதி தேவி வாழ்க!
அப்படிதான்.
பார்வதி தேவி வாழ்க!
சரி சொல்லுங்க, எங்க உங்களோட பார்வதி தேவி?
மகாராஜா இங்கதான் இருக்காங்க. இப்போ இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் உண்மையோட பிம்பத்தை காட்ட போறேன்.
இது வெறும் கண்ணாடி தானே?
அவர்களே, காமம், குரோதம், பேராசை, மோகம், மாயை, தந்திரம் இதெல்லாம் எதுவுமே இல்லாம யாரு வாழ்ந்துட்டு இருக்காங்களோ பார்வதி தேவி அவங்க முன்னாடி வந்துட்டு போவாங்க.
அப்படியா?
ஒருவேளை கெட்ட பழக்கம் இருக்கிறவன் அங்க வந்து நின்னா?
நல்லா கேட்டீங்க மகாமந்திரியாரே, கெட்ட பழக்கம் இருக்கிறவங்களுக்கு பார்வதி தேவி தெரிய மாட்டாங்க.
அட கடவுளே!
குருவே, நீங்க தெரியாம கூட அந்த கண்ணாடி பக்கத்துல போயிடாதீங்க. ஏன்னா உங்க பிம்பம் அது மேல விழுந்தா அதால உங்க உருவத்தை அப்படியே எடுத்துக்க முடியும்.
ஆமா குருஜி, அந்த பாத்திரத்துல இருந்த தண்ணியை கூட நீங்க முழுசா குடிச்சு முடிக்கல.
வாங்க வாங்க ஐயா, வாங்க வந்து நில்லுங்க.
நீ என்னடா நினைக்கிற? அங்க நம்ம குருஜி கண்ணுக்கு தெரியறது என்னவா இருக்கும்?
யோசிக்க என்ன இருக்கு? இந்த நிமிஷத்துல பார்வதி தேவிக்கு கோவம் வந்து நம்ம குருவை சாம்பலாக்க போறாங்க. பார்வதி தேவி ஒன்னும் வரப்போறது இல்ல. அவர் செஞ்ச பாவத்துக்கு கண்டிப்பா சாம்பல் தான். பாரு.
என்ன அழகு! நான் ரொம்ப அழகா தான் இருக்கேன்.
என்னாச்சு ராஜகுரு? தேவியோட தரிசனத்தை பாக்குறீங்களா?
அதுக்கு தான் முயற்சி பண்றேன் மகாராஜா. பார்வதி தேவி எங்க இருக்காங்க? பார்வதி தேவியை எங்கேயுமே காணுமே.
என்னாச்சு ராஜகுரு? உங்களுக்கு பார்வதி தேவி தரிசனம் தராங்களா இல்லையா?
இது என்ன கேள்வி மகாராஜா? விஜயநகரத்துக்கே ராஜகுருவான தத்தாச்சாரியார் இவரு. அவரோட மொத்த வாழ்க்கையிலையும் உண்மை அப்புறம் நேர்மையின் பாதையில பயணிச்சவரு. அதுவும் இல்லாம இவரு அந்த சிவபெருமானையே சந்திச்சவரு. அப்படி இருக்கும்போது இவருக்கு தரிசனம் கிடைக்காம இருக்குமா என்ன குருஜி?
அதேதான் அதேதான். இந்த கண்ணாடி முழுக்க என்னோட பிம்பம் மட்டும்தானே தெரியுது. பார்வதி தேவியை எங்க தேடியும் காணுமே.
பக்தி, உண்மை இது மட்டுமே தன்னோட உயிரா வச்சு வாழ்ந்துட்டு இருக்க மகாஞானி குருஜி கண்ணுக்கு பார்வதி தேவி அவங்களோட திவ்ய உருவத்தை தரிசனமா காட்டியிருக்கணுமே.
இதோ. இல்ல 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 இல்லையே.
பார்த்துட்டேன், பார்த்துட்டேன். பார்வதி தேவி வாழ்க, பார்வதி தேவி வாழ்க, பார்வதி தேவி வாழ்க. அம்மா, நான் உங்களோட ஏழை அடிமை தத்தாச்சாரியர், ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. பார்வதி தேவி தெரியுறாங்க மகாராஜா. மகாராஜா, திவ்ய ரூபம், அற்புதமான அற்புதமான அலங்காரம். பார்வதி தேவியோட இவ்வளோ பெரிய உருவம் என்னோட ஜீவன் வரம் வாங்கி வந்திருக்கு. மகாராஜா, என்னால சாட்சாத் பார்வதி தேவியை பார்க்க முடியுது. என் முன்னாடி பார்வதி தேவி அவ்வளோ அழகா நிக்கிறாங்க. 4 கைகள், அப்புறம் ஒரு பெரிய திரிசூலம், முகத்துல திவ்யமான பிரகாசம்.
இந்த மொட்டை தலையும் பொய்யா பேசுறான்டா.
சரியா சொன்னதனி, இவனுக்கு தெரிய வேண்டியதெல்லாம் பார்வதி தேவி இல்ல, யமராஜன் தான் தெரியணும். யமராஜன்.
நம்ம மனைவி நமக்காக ஆசையா உணவு சமைச்சு கொடுக்கும் போது அந்த உணவு நமக்கு பிடிக்கலனாலும் அவங்க மனசு நோக கூடாதுன்னு அது நல்லா இருக்குன்னு நம்ம பொய் சொல்லுவோம்ல.
என்னது நல்லா இருக்கேன்னு பொய் சொன்னீங்களா? அப்பனா நீங்க என்ன பொய்யாதான் பாராட்டுறீங்களா?
சாரதா, இதுக்கு உனக்கு சம்மந்தம் இல்ல, வாய மூடு.
இல்ல பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த விஷயத்துல நீங்க சொல்றது தப்பு. நான் சமைக்கிற உணவை சாப்பிட்டதுக்கு அப்புறமா மகாராஜா அதோட ருசியில மயங்கி போயிடுவாரு. அவர் பொய்யா என் சமையல பாராட்ட மாட்டாரு. இல்ல மகாராஜா?
ஆமாமா, அவ அருமையா சமைப்பா. உங்க சமையல் நல்லா இருக்கும்னு சொன்னேன்.
அதுக்கு பேர் தான் காதல் மகாராஜா, இது பொய் இல்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சொல்ல வர்றத பார்த்தா பொய் சொல்றது தப்பு இல்லைன்றீங்க.
இல்ல குருஜி, நாம சொல்ல போற பொய்யால ஒரு பெரிய பிரச்சனையே தடுக்க முடியும்னா நம்ம சாஸ்திரங்கள்லே சொல்லிருக்கு அது பெரிய தப்பு இல்லைன்னு.
மணி, நம்மளோட குரு ஏன் திடீர்னு சிலையா மாறிட்டாரு?
எனக்கு என்னமோ அவர் நடக்கும் போதே போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆஹா, பிரமாதம்! என்ன அற்புதமான நடனம்.
கொலு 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 நாட்டியம்.
இது என்னது?
நான் இன்னைக்கு ஆடின நடனத்தோட பேரு கொலு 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 நாட்டியம்.
அப்படியா? கோலு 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 நாட்டியமே தான். <laughs> ரொம்ப நல்லா இருந்தது.
ஆனா சௌதாமினி தேவியே, நீங்க கொலு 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 நாட்டியம் ஆடுறப்போ இந்த பக்கம் எங்க குரு குதிச்சு குதிச்சு குரங்கு நாட்டியம் ஆடிக்கிட்டு இருந்தாரு.
ஏன்னா நம்ம குரு போன ஜென்மத்துல குரங்கா தானே இருந்தாரு.
போங்க, வெளியே போங்க.
ஐயோ, என் கண்ணுல என்ன விழுந்ததுன்னு தெரியலையே. யாராவது வந்து எனக்கு உதவி பண்ணுங்களே. யாராவது வந்து உதவி பண்ணுங்க.
சௌதாமணி தேவி,
என்னோட கண்ணுல ஏதோ விழுந்துடுச்சு. கொஞ்சம் உதவி பண்ணுங்க மகாராஜா.
நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. என்னன்னு கொஞ்சம் காட்டுங்க. நான் என்னன்னு பாக்குறேன்.
போதும் மகாராஜா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இன்னொரு தடவை பண்றேன், இப்ப சரியாயிடும். முடிஞ்சிருச்சு. இப்ப எப்படி இருக்கு?
உங்களோட கிருபைதான் மகாராஜா. இல்லனா நான் யாரு?
கவலைப்பட வேண்டாம், எல்லாமே சரியாயிடும்.
சரிங்க மகாராஜா.
காண நான் ஓடி வந்தேன் உன் மனதை. கண்டிப்பா
குருஜி, உண்மை உங்க கண்ணு முன்னாடி தான் இருக்கு.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
நிரூபிக்க வேண்டியதில்ல.
100% உண்மை. ஆனா இந்த சௌதாமினி தேவி எப்படி அவ்வளோ சீக்கிரம் அவ உடைய மாத்திக்கிட்டா? சின்ன மகாராணி கண் கலங்கி நிக்கிறாங்க. சின்ன மகாராணி, நீங்க ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா குருஜி.
என்னாச்சு மகாராணி? நீங்க எப்பவும் மலர்ந்த முகத்தோட சந்தோஷமா இருப்பீங்களே. ஆனா இன்னைக்கு இந்த தோட்டத்துக்கு நடுவுல உங்க முகம் அப்படியே வாடி போயிருக்கே. ஏதாவது பிரச்சனையா மகாராணி? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க.
எல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்லி என்ன பிரயோஜனம் குருஜி?
யார் என்ன பண்ணாங்க சின்ன மகாராணி? அவன் பேர் என்னன்னு சொல்லுங்க. எவ்வளவு தைரியம் அவனுக்கு! யாருன்னு சொல்லுங்க. இப்பவே நான் என்னோட தெய்வீக சக்தியை பயன்படுத்தி அவனை அழிச்சிடுறேன்.
ஐயோ கடவுளே, இந்த கிழவனோட நாட்களை குறிச்சு வச்சுக்கோ.
குருவே, இப்ப மொத்தமா முடிச்சு என்ன பிரயோஜனம்?
அமைதியா இருங்கடா முட்டாளுங்களா. சின்ன மகாராணி, நீங்க அவனோட பேரை சொல்லுங்க. யார் அவன்?
சௌதாமினி.
அப்படியா? சௌதாமினி தேவியா? ஆனா
ஆனா என்ன குருஜி?
சௌதாமினி அப்படி என்ன பண்ணாங்க?
மகாராஜாவும் சௌதாமினி தேவியும் காதலிக்கிறாங்க.
காதல் வந்திருக்கா மகாராஜாவுக்கும் சௌதாமினி தேவிக்குமா?
நான் இப்ப இல்லைன்னு சொன்னா உண்மை ஏதோ பொய்யாக போறது இல்லல்ல. அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நெருங்கிட்டாங்கன்னா, எவ்வளவு நெருங்கிட்டாங்க குருஜி.
எவ்வளவு நெருங்கிட்டாங்க மகாராணி?
அதை என் வாயால நான் எப்படி சொல்லுவேன்? அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிட்டாங்க. அந்த நெருக்கம் தான் அவங்களுக்கு காதலா மாறிடுச்சு.
மகாராணி திருமலாம்பா, எனக்கு ஒரு கோரிக்கை இருக்கு. நீங்க வெளியே சொல்ற அளவுக்கு தைரியம் இல்லாத அந்த விஷயத்தை தயவு செஞ்சு சொல்லிடுங்க. ஓ ஓ
குருஜி, இது மட்டும் இல்ல
அப்படின்னா இதையும் தாண்டி இன்னும் இதை விட மோசமா இருக்கா?
மகாராஜா, சௌதாமினி தேவி இப்படி கட்டி பிடிச்சி என்ன சொன்னாருன்னா?
சௌதாமணி தேவி,
சொல்லுங்க மகாராஜா.
என்னோட மனசுல ரொம்ப ஆழமா நீங்க வரணும். யாராலையும் உங்களை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு.
எல்லாம் உங்க விருப்பம்தான் மகாராஜா.
நான் ஒன்னு சொல்லவா?
சொல்லுங்க.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்களோட அழகுக்கு முன்னாடி ஊர்வசி மேனகாவுடைய அழகெல்லாம் தோத்து போயிடுச்சு சௌதாமணி.
உண்மையாதான் சொல்றீங்களா மகாராஜா?
உண்மைதான். நீங்க இல்லாம என்னால இருக்க முடியாது.
எல்லா ஜென்மத்திலையும் நான் உங்களுக்கு தான் சொந்த மகாராஜா.
குருவே, பாத்து பாத்து குருவே.
மகாராணி திருமலாம்பா, இந்த கேவலமான சம்பவம் எங்க நடந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
இங்கதான், இதே தோட்டத்துல தான் என்னோட மகாராஜாவை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா குருஜி.
குருவே, குருவே, தனி, நாம இப்ப நம்ம குருவை தூக்கிட்டு தான் போனோம் போல.
பனி,
ஐயோ,
என் முதுகு போச்சு.
மணி, நம்ம குருஜி மன வருத்தத்துல அப்படியே நின்ன இடத்துல செத்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
போயிட்டாரா? உண்மையாவா? வா வா வா, போய் பாப்போம் வா.
வா வா போய் பார்க்கலாம்.
அப்ப சரி, குரு மேல 4-5 பூவை போட்டு இறுதி சடங்கு முடிச்சிட வேண்டியதுதான். சௌதாமினி தேவி செஞ்ச காரியத்தை நினைச்சு நம்ம குரு அசையாத மரம் மாதிரி அப்படியே நிக்கிறாரு.
நான் எப்பயாவது என்னைக்காவது எதையாவது சமைக்கும் போது அதுல மசாலா கம்மியாவோ அதிகமாவோ இருந்து அதோட ருசி நல்லா இல்லாம போயிருந்தா என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க மகாராஜா.
நல்லா இல்லாமலையா? உங்க சமையலா? கண்டிப்பா இல்ல.
மகாராஜா, நான் கிளம்புறதால நீங்க சந்தோஷமா இருக்கீங்கன்னு எனக்கு ஏன் தோணிக்கிட்டே இருக்கு?
இல்ல இல்ல மகாராணி திருமலம்பா, நான் எந்த விஷயத்துக்கு சந்தோஷப்பட்டேன்னா உங்க கையால செஞ்ச அந்த சமையலை சாப்பிடுறதுக்கு எவ்வளவு கஷ்டமா,
என்னது?
நீங்க அந்த மாதிரி சமையலை ரொம்ப கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான். நீங்க இங்கிருந்து கிளம்புறதுனால எனக்கு ஏன் சந்தோஷம்னு நினைக்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அது உங்களுக்கே நல்லா தெரியுமே மகாராஜா.
மகாராணி, எனக்கு என்ன? மகாராணி சின்னாதேவி, நீங்க ஏன் இந்த மாதிரி துணியை போட்டு வந்திருக்கீங்க? என்ன ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? நீங்க போட்டிருக்கிற இந்த துணி மகாராணி மாதிரியும் இல்ல, மகாராணி ஸ்தானத்துக்கு மரியாதை கொடுக்கிற மாதிரியும் இல்ல.
மகாராஜா, துணி உடுத்துறத உடம்ப மறைக்கிறதுக்காக மட்டும் இல்ல, ஒரு மனுஷனோட அடையாளத்தையே அது சொல்லும். என்னோட தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிதான் துணியை போட்டிருக்கேன்.
இன்னைக்கு என்னோட ரெண்டு மகாராணிகளுக்கும் என்னதான் ஆச்சு? ஆ, உங்க ரெண்டு பேருக்குள்ள இந்த மாதிரி ஒரு மாற்றம் வர்றதுக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
ரெண்டு மகாராணியும் அவங்க வழியை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். ஒரு புது மகாராணி வரும்போது.
மகாராணி சின்னாதேவி, எனக்கு ஒன்னும் புரியல.
நண்பர்களே, இந்த சாது சொல்றத கேளுங்க. ஒருத்தருக்கு புரிஞ்சும் புரியாத மாதிரி இருந்தா அதுலயே புரியும் அவரோட புரிதல் என்னன்னு.
எனக்கு இப்ப கூட ஒன்னும் புரியல, நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்றீங்களா?
மகாராஜா, நாங்க தெளிவா சொல்ல என்ன இருக்கு? உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுமே. உங்களோட மாஜி மனைவி மகாராணி சின்னதேவி உங்களோட புது மனைவிய வாழ்த்தி பேசுறாங்க. அப்புறம் நான் உங்களோட மாஜி மனைவி சின்ன மகாராணி உங்களை நிரந்தரமா விட்டுட்டு என்னோட பிறந்த வீட்டுக்கு போறேன்.
இருங்க இருங்க இருங்க, என்ன சொல்றீங்க நீங்க? மூத்த மனைவி பெரிய மகாராணி, இளைய மனைவி சின்ன மகாராணி, இப்ப புது மகாராணியா? நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? நீங்க நல்லா தானே இருக்கீங்க, எதுக்கு இப்ப இந்த மாதிரி தேவையில்லாத பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு?
மகாராஜா, நான் இப்ப இந்த உலக வாழ்க்கையை விட்டு விலகி போய் சந்நியாச வாழ்க்கையை ஏற்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் மகாராஜா.
உன் வாசல்ல ஒரு பண்டிதன் நிக்கிறேன், அவன் தான் உன்னோட காதல் அடிமை. என்ன கொய்யறா, என் வாயை எதுக்குடா மூடுற முட்டாள்?
குருஜி, உங்க வாசல்ல ஒரு சாது நிற்கிறான். அவன் தான் உங்களோட அடிமை. இதெல்லாம் உங்க வாயிலிருந்து இனிமேல் வரவே கூடாது. ஏன்னா இந்த சௌதாமினி தேவி மகாராணியாக போறாங்க. உங்க காதல் கதை அப்படியே முடிஞ்சு போச்சு. எல்லாமே முடிஞ்சிருச்சு குருஜி, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
போதும் போதும் முட்டாளுங்களா, போதும். நான் ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கேன், எனக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. போங்க, உள்ள போய் சௌதாமினி தேவி கிட்ட சொல்லுங்க, ராஜகுரு மகாகுரு தத்தாச்சாரியார் வந்திருக்கேன்னு.
சரிங்க குருவே.
தனிமணி, குருஜி கிட்ட சொல்லிடுங்க, இன்னைக்கு என்னோட மனசு என்கிட்டயே இல்லைன்னு. இன்னைக்கு அவர் என்ன சந்திக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல.
என்ன சொன்னா? சௌதாமினியோட மனசு அவகிட்ட இல்லையா? அப்படின்னா என்னோட காதல் கதை முடிஞ்சு போச்சா?
ஆமா குருவே, நீங்க சொன்ன விஷயம் உண்மைதான். அவங்க இனி உங்களை சந்திக்க மாட்டாங்களாம்.
இல்ல, நான் அவளை பார்க்காம இங்கிருந்து போக மாட்டேன். ஒரே ஒரு தடவை பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கணும்.
எனக்கு நல்லா தெரியும் குருஜி ரொம்ப பிடிவாதக்காரரு. ஒரு வேலை பண்ணுங்க.
ம்.